வணக்கம். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய இராணுவமாகும் இந்திய இராணுவம். வலிமை, போர்த்திறன் மற்றும் ஆயுதம் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்தியாவின் ஆயுதப்படைகள் உலகின் எந்த முன்னணி இராணுவத்தோடும் போட்டி போடும் விதத்தில் உள்ளன. ஆனால் 2020-21 இந்தியா சீனா மோதலின் போது இந்திய இராணுவம் நமது ஒரு பலவீனத்தை உணர்ந்தது. உலகிலேயே ஆறாவது பெரிய கவச்சப்படையை கொண்டுள்ள இந்திய இராணுவம் போர் நெருங்கியிருந்த நிலையில் அதன் கவச்சப்படையில் உள்ள ஒரு சிறு குறைபாட்டை உணர்ந்தது. 2020-21 இந்திய சீன மோதலின் போது சீனா அப்பகுதியில் டைப் 15 இலகுரக டேங்குகளை வேகமாக நிலைநிறுத்திய போது இந்தியா T-90, T-72 டேங்குகளை நம்பியிருக்க வேண்டியிருந்தது. காரணம், இந்தியாவிடம் சொந்தமாக இலகுரக டேங்குகள் இல்லாமல் இருந்ததுதான். இந்த குறைபாடு லடாக்கில் இந்தியாவின் மூலோபாய படை தயாரெடுப்புகளை ஓரளவுக்கு பாதித்திருந்தது. ஆனால் இராணுவத்திற்காக ஒரு அதிநவீன லைட் டேங்கை உருவாக்கி அந்த பிரச்சனைக்கு தீர்வு கண்டுள்ளது இந்தியாவின் பெருமைக்குரிய drdo. இப்போது அந்த படைப்புதான் ஜோராவர் லைட் டேங்க் என்று அறியப்படும் அதிநவீன போராளி. zorawar LT என்பது இந்திய இராணுவத்திற்காக பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான drdo மற்றும் இந்தியாவின் பன்னாட்டு நிறுவனமான லார்சன் அண்ட் டியூப்ரோ இணைந்து உருவாக்கிய ஒரு இலகுரக டேங்க் ஆகும். 18ஆம் நூற்றாண்டில் திபெத்திலிருந்து லடாக்கை கைப்பற்றி காஷ்மீருடன் இணைத்த தோக்ரா படையின் தளபதியாக இருந்த ஜெனரல் ஜோராவர் சிங்கின் நினைவாக இந்த லைட் டேங்கிற்கு ஜோராவர் என்று பெயரிடப்பட்டுள்ளது. இந்த டேங்குகள் சீனாவின் எல்லையில் உள்ள வடகிழக்கு மாநிலங்களின் மலைகள் நிறைந்த உயரமான பகுதிகளில் பயன்படுத்த பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. DRDOவால் முன்பு வடிவமைக்கப்பட்ட அர்ஜுன் போர் டேங்குகளில் இருந்தும் தற்போது இந்திய ராணுவம் பயன்படுத்தும் T-72 Ajaya மற்றும் T-90 Bhishma போன்ற டேங்குகளில் இருந்தும் முற்றிலும் மாறுபட்டதும் இலகுவானதுமாகும் zorawar tank. 25 ton எடையுடையதாகும் zorawar tank. இந்தியாவின் முன்னணி டேங்குகளை விட இலகுவானதாக இருந்தாலும் போராற்றலில் சமரசம் செய்யாமல், ஆனால் நவீன போர்க்களத்தில் இயக்கம் மற்றும் உயிர்வாழும் தன்மையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்களுடன் மேம்படுத்தப்பட்ட டேங்காக உருவாக்கப்பட்டுள்ளது zorawar tank. 16,000 கோடி ரூபாய் ஒதுக்கீட்டில் சாதனை வேகத்தில் drdo இந்த டேங்கின் உருவாக்கத்தை மார்ச் 2022 முடித்துள்ளது. வெறும் 19 மாதங்களில் zorawar tank வடிவமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ளது என்பது DRDOவிற்கு பெருமை சேர்க்கும் சாதனையாகும். zorawar tank தற்போது DRDOவின் சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகிறது. DRDOவின் சோதனைகளுக்கு பிறகு 2024 ஏப்ரலில் இராணுவத்திடம் ஒப்படைக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. அதன் பிறகு இராணுவம் நடத்தும் சோதனைகளை zorawar tank வெற்றிகரமாக நிறைவேற்றும் போது இராணுவம் 350 முதல் 700 டேங்குகளை வாங்கும். அவை வடகிழக்கு எல்லைப் பகுதிகளில் நிலைநிறுத்தப்படும். zorawar டேங்கிற்கு மிகவும் புதுமையான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. zorawar டேங்கின் முதன்மை ஆயுதம் 105 மில்லிமீட்டர் டேங்க் எதிர்ப்பு துப்பாக்கியாகும்.
இது ஒரு ரைஃபிள்டு கன் என்பதால் அதன் வீச்சு மற்றும் துல்லியம் சாதாரண டேங்குகளில் காணப்படும் ஸ்மூத்போர்ட் ஆன்டி டேங்க் துப்பாக்கிகளை விட அதிகமாக இருக்கும். டேங்க் எதிர்ப்பு துப்பாக்கியில் டேங்க் ரவுண்டுகளை தானாக ஏற்றும் பொறிமுறையும் இந்த டேங்கில் இருக்கும். இந்த சாதனம் ஆட்டோலோடர் என்று அழைக்கப்படுகிறது. இது சாதாரண துப்பாக்கிகள் பயன்படுத்தும் மேக்ஸ் போன்றதாகும். ஆட்டோலோடர் இருப்பதால் ஜோரவார் டேங்கை டிரைவர், கமாண்டர், கன்னர் என்று 3 பேர் மட்டும் கொண்ட குழுவினரால் இயக்க முடியும். ஜோரவார் டேங்கில் மொத்தம் 38 டேங்க் ரவுண்டுகளை வைத்திருக்க முடியும். அதில் 12 முதல் 16 ரவுண்டுகள் வரை ஆட்டோலோடரில் வைக்கப்படும். ஜோரவார் டேங்கின் 105 மில்லிமீட்டர் டேங்க் எதிர்ப்பு துப்பாக்கியினால் எதிரிகளின் டேங்குகள், கவச்ச வாகனங்கள், ராணுவ நிலைகள், தாழ்ந்து பறக்கும் ட்ரோன்கள், தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் எதிரிகளின் பதுங்கு குழிகள் போன்றவற்றை அழிக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த டேங்க் எதிர்ப்பு துப்பாக்கி வழக்கமான டேங்க் ரவுண்டுகளுக்கும் மேலாக ஆன்டி டேங்க் கைடட் மிசைலை ஏவ முடிந்த திறனையும் கொண்டுள்ளது. அர்ஜுன் டேங்கிற்கு உருவாக்கப்பட்ட சம்ஹோ ஏவுகணையின் மாற்றியமைக்கப்பட்ட பதிப்பு ஜோரவார் டேங்கிலும் பயன்படுத்தப்படும். டேங்குகளின் மேற்பகுதியை குறிவைத்து எளிதில் ஊடுருவக்கூடிய ஒரு சிறந்த டாப் அட்டாக் கைடட் மிசைலாகும் சாம்ஹோ. DRDOவின் சொந்த ஆய்வகமான ARDE ஆய்வகத்தால் உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு மேம்பட்ட டேங்க் எதிர்ப்பு ஏவுகணையாகும் சாம்ஹோ. 105 மில்லிமீட்டர் ஆன்டி டேங்க் கன் தவிர ஜோரவார் டேங்கில் அர்ஜுன் டேங்கை போன்ற ரிமோட் கண்ட்ரோல்டு துப்பாக்கியும் இருக்கும். 12.7 மில்லிமீட்டர் NSV heavy machine gun அல்லது 7.62 மில்லிமீட்டர் இலகுரக இயந்திர துப்பாக்கிகளையும் பயன்படுத்துகிறது. தாக்குதலை தவிர போர்க்களத்தில் உளவு தகவல்களை சேகரிக்கவும் இவற்றை பயன்படுத்த முடியும். இந்த பணிக்காக ஜோரவார் டேங்கில் சிறிய ஒருங்கிணைந்த UAVக்கள் மற்றும் போர்க்கள தரவு சேகரிப்பிற்கான மேம்பட்ட எலக்ட்ரோ ஆப்டிக்கல் சென்சார்கள் போன்றவையும் இருக்கும். எதிரிகளின் தாக்குதல்களில் இருந்து ஜோரவார் டேங்கை பாதுகாப்பதற்காக ஆர்மர், அதாவது கவச்சங்கள் மற்றும் ஸ்மோக் ஏரண்டைல்கள் போன்றவற்றோடு ஆக்டிவ் புரொடெக்ஷன் சிஸ்டம் என்ற டேங்க் எதிர்ப்பு அமைப்பும் ஜோரவார் டேங்கின் பாகமாக இருக்கும். 750 HP திறனுள்ள Cummins S turbocharged diesel engine மூலம் zorawar tank இயக்கப்படுகிறது. அதிக உயரமுள்ள பகுதிகள் முதல் பாலைவனங்கள் வரையிலான கடுமையான காலநிலைகளில் பயன்படுத்த ஏதுவான ஹை பவர் டென்சிட்டி என்ஜினாகும் இது. கனரக டேங்குகள் இருக்கும்போது எதனால் இந்தியா இலகுரக டேங்குகளை வாங்க முடிவு செய்துள்ளது, அவற்றின் நன்மைகள் என்ன என்பதை இப்போது பார்க்கலாம். எடை குறைவான இலகுரக டேங்காக இருப்பதால் ஜோரவாரின் சக்தி மற்றும் எடை விகிதம் கனரக டேங்குகளை விட அதிகமாக உள்ளது. எடுத்துக்காட்டாக அர்ஜுன் டேங்குகளின் power to weight ratio 24 HP per ton ஆகும். T90 21 HP per டன்னை கொண்டுள்ளது. ஆனால் ஜோரவார் டேங்கின் power to weight ratio 30 HP per டன்னாக உள்ளது. எனவே லடாக் போன்ற கரடுமுரடான மலைப்பகுதிகள் வழியாக எளிதாக செல்லவும் மின்னல் தாக்குதல்களை நடத்தவும் எதிரிகளின் எதிர்த்தாக்குதல்களில் இருந்து தப்பிக்கவும் இதனால் எளிதாக முடியும். தற்போது இந்திய ராணுவம் தமது போர் டேங்குகளை தொலைதூர இடங்களுக்கு கொண்டு செல்ல ரயில், சாலை போக்குவரத்தை பயன்படுத்துகிறது. இதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட ட்ரெய்லர்களும் ரயில் வேகன்களும் பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் அர்ஜுன் போன்ற கனரக டேங்குகளை ரயில் மூலம் கொண்டு செல்ல முடியாது. அதற்கான முக்கிய காரணம் எடைதான்.
ஜோரவார் ஒரு இலகுரக டேங்காக இருப்பதால் இராணுவத்தின் தற்போதைய வேகன்களை வடிவமைப்பு மாற்றியமைக்காமல் பயன்படுத்தலாம் என்பது இராணுவத்தின் தளவாட நிர்வகிப்பை எளிதாக்கும். இதன் மூலம் லடாக் மற்றும் அருணாச்சல பிரதேசம் போன்ற எல்லைப் பகுதிகளுக்கு zorawar டேங்குகள் விரைவாக கொண்டு செல்லவும் இந்தியாவின் பாதுகாப்பை பலப்படுத்தவும் முடியும். இலகுரக டேங்காக இருப்பதால் விமானப்படையின் உதவியுடன் இவற்றை ஆகாய மார்க்கமாக கொண்டு செல்லவும் முடியும். கால்வான் மோதலின் போது இந்திய விமானப்படை 100 கனரக T-90 மற்றும் T-72 டேங்குகளை லடாக்கிற்கு கொண்டு சென்றது. zorawar டேங்கின் வரவின் மூலம் விமானப்படையின் குளோப் மாஸ்டர் 3 விமானம் 2 zorawar டேங்குகளை ஒரே நேரத்தில் கொண்டு செல்ல முடியும். போர்க்களங்களில் இந்தியாவின் கவச்சப்படையை மிக குறுகிய கால அளவில் வலுப்படுத்த முடியும். இலகுரக டேங்காக இருப்பதால் ரஷ்ய வான்வழி துருப்புகளின் ஸ்ப்ரெட் SD டேங்குகள் போன்று இராணுவத்தின் பாராட்ரூப்பர்களால் அதை ஆகாய மார்க்கமாக இறக்கவும் முடியும் என்பது தனிச்சிறப்பாகும். போரில் விமான நிலையங்கள் தாக்கப்பட்டாலும் போராட்ட சக்திக்கு பாதிப்பு ஏற்படாத விதத்தில் போராட இராணுவத்திற்கு இந்த டேங்குகள் உதவிகரமாக இருக்கும். லைட் டேங்க் என்பதால் குறைந்த விலையில் அதிக டேங்குகளை வாங்கலாம் என்ற சிறப்பம்சமும் ஜோரவாருக்கு உள்ளது. தற்போது இந்திய ராணுவம் 357 முதல் 700 இலகுரக டேங்குகளை வாங்க திட்டமிட்டுள்ளது. அவை சீனாவை ஒட்டிய வடகிழக்கு பிராந்தியத்தில் நிலைநிறுத்தப்படும். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான அமைதியின்மை எல்லை பிரச்சனையால் மட்டும் உருவானது அல்ல, அது பெரிய நோக்கங்களை கொண்டுள்ளது. பல தசாப்தங்களாக இந்தியாவும் சீனாவும் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசியாவை உள்ளடக்கிய பகுதியின் தலைமைத்துவத்திற்காக போட்டியிடுகின்றன. 1962இல் லடாக்கிலும், 67இல் நாதுலா சோழா பகுதிகளிலும், 2017 முதல் டோக்லாம், தவாங் மற்றும் கிழக்கு லடாக் பகுதியிலும் ஏற்பட்ட இந்திய சீன எல்லை பிரச்சினைகள் இமயமலை பள்ளத்தாக்கில் உள்ள தரிசு நிலத்திற்கானது மட்டுமல்ல, அதில் ஒரு அரசியல் பக்கமும் உள்ளது. உலக அளவில் இராணுவ மற்றும் பொருளாதார வல்லரசாக இந்தியா வளர்ந்து வரும் நிலையில் இந்தியாவின் உலக தலைவர் என்ற பிம்பத்திற்கு களங்கம் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் சீனாவிற்கு உள்ளது. 1961இல் நேருவின் அணிசேரா இயக்கம்தான் சீனர்களை கோபப்படுத்தி 1962 போருக்கு வழிவகுத்தது என்றால், இன்று மோடியின் global south, look east policy போன்றவற்றில் அதிர்ச்சியடைந்துள்ளது சீனா. அன்று அது ஆசிய தலைமைக்கான போட்டியாக இருந்தது என்றால், இன்று அது உலகளாவிய மேலாதிக்கத்திற்கான போட்டியாக மாறியுள்ளது. இந்த போட்டி, சீனாவின் எதேச்சாதிகார மனநிலை மற்றும் எல்லை பிரச்சினைகள் ஆகியவை 2025ற்குள் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே பெரும் போருக்கு வழிவகுக்கும் என்று CIA உட்பட சில அமைப்புகள் நம்புகின்றன. இந்த சூழ்நிலையில் இந்தியாவின் தேசிய நலன்களை பாதுகாக்கவும் சீனாவுடனான எதிர்கால மோதல்களில் இந்தியாவுக்கு போர்க்களத்தில் மேலிடம் கொடுக்கவும் உதவும் சக்தி வாய்ந்த ஆயுதங்களை உருவாக்க வேண்டியது அவசியமாகும். zorawar டேங்கும் அத்தகைய ஆயுதங்களில் ஒன்றாகும். வடகிழக்கு பகுதிகளில் சீன இராணுவத்தின் முன்னேற்றத்தை தடுக்கவும் மின்னல் தாக்குதல்கள் மூலம் எதிரிகளின் தற்காப்பு கோட்டைகளை அழிக்கவும் இந்திய இராணுவத்தின் முக்கிய ஆயுதமாக இருக்கும் ஜோரவார். ஜெய்ஹிந்த்.